ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை செயலிலேயே தொடங்குகிறது. செய்த கடின உழைப்பு சோர்வடையச் செய்த பிறகும் கடின உழைப்பை தொடர்வதன் பெயர்தான் விடாமுயற்சி. வெற்றி கோப்பையை பெற வேகமாக இருப்பதை விட விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைத்து நின்றதில்லை. முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் நிலத்திற்கு உரம். எந்த புதிய முயற்சியிலும் முதலில் வருவது பதற்றம், முடிவில் அடைவது பக்குவம். முடியும் வரை விடாமுயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். ஒருவர் முயற்சி என்ற ஒன்றை மட்டும் கையில் எடுத்துவிட்டால் அவரால் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை. தோல்விகளைக் கண்டு துவண்டு விடுபவன் சாதாரண மனிதன். எத்தனை முறை தோற்றாலும் இன்னொரு முறை முயற்சிக்கலாம் என்று நினைப்பவன் சாதிக்க துடிக்கும் மனிதன். இந்த உலகம் நீ முயற்சி செய்யும் போது வீண் முயற்சி என்று சொல்லும். இதே நீ வெற்றி பெற்றுவிட்டால் இந்த உலகம் விடாமுயற்சி என்று சொல்லும். லட்சியங்களை அடைய லட்சம் முறை முயலலாம். வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி. சரித்திரம் ஒரு முறை உன் பெயரை சொல்ல வேண்டுமென்றால் நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி. வாழ்க்கையின் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. முயற்சி செய்து தேடி கண்டுபிடிப்பவன் வெற்றி பெறுகிறான். முயற்சியின்றி சோம்பலாய் இருப்பவன் தொடர் தோல்வி நிலையில் இருக்கிறான். தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒரு நாளில் எதையும் சாதிக்க முடியாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே சாதனை படைக்க முடியும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஒரே நாளில் வருவதில்லை. ஒவ்வொரு நாளும் செய்கின்ற முயற்சியினால் வருகிறது. யாருமே நீங்கள் குறைபாடற்ற சிறந்த மனிதராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் இன்னும் சிறந்தவராக மாற நீங்கள் தொடர்ந்து முயல்கிறீர்களா என்பதே மிக முக்கியமானது. முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறைபிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழிவிடும். முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்றுப்போகும் உன் முயற்சியிடம். முயற்சியின் எல்லை மூச்சுள்ளவரை, வெற்றியின் எல்லை முயற்சி உள்ளவரை. முடியாது என எதையும் விட்டுவிடாதே. முயன்று பார், நிச்சயம் முடியும். குறிக்கோளை முடிவு செய்தபின் அதற்கான முயற்சிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள்.
நன்றி, வணக்கம்.